Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை என்று இருபத்தி ஆறாம் திகதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். கைது செய்யப்பட்ட மாணவர்களை விடுதலை செய்ய கரிஸ் நடவடிக்கை. கிரகலாக தூபி மீதேறி புகைப்படங்கள் எடுத்தமைக்காக கைது செய்யப்பட்டுள்ள பல்கலைக்கழக மாணவர் குழுவை விடுதலை செய்வது தொடர்பாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி இராஜாங்க அமைச்சர் சட்டத்தரணி ஹரிஸ் தொல்பொருளியல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட உயர் மட்டத்துடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றார். குறித்த மாணவர்கள் அவமதிப்பை ஏற்படுத்தும் நோக்கமன்றி புரியாமையினால் ஏற்பட்ட அசம்பாவிதத்தினால் கைது செய்யப்பட்ட மாணவர்களின் பெற்றோர் இராஜாங்க அமைச்சர் ஹரிஸை தொடர்பு கொண்டு அந்த மாணவர்களை விடுதலை செய்வது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இறக்காமம் காதி நீதவான் தான் தோன்றித்தனமாக செயற்படுகின்றார். நீதிச்சேவை ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு. இறக்காமம் பிரதேச செயலக எல்லைக்கு உட்பட்ட வரிப்பத்தான் சேனை மஜீத்புரம் மற்றும் வாங்காமம் பத்து பதினோராம் பிரிவுகள் மற்றும் நல்ல தண்ணிமலை குடுவில் ஆகிய கிராமங்களை மையப்படுத்தியதாக நியமிக்கப்பட்ட குவாசி நீதவான் முறைகேடாக நடந்து கொள்வதாக நீதிச்சேவை ஆணைக்குழுவின் காதி பிரிவுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் எழுத்து மூலம் அறிவித்திருக்கின்றனர். ரோகிதவின் திருமணத்தில் அம்பலத்துக்கு வந்த குடும்ப மோதல் மெல்ல மெல்ல உடையும் ராஜபக்ச ரெஜிமெண்ட். எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவின் மகன் ரோஹித ராஜபக்ச நேற்று முன்தினம் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டார். திருமணத்தில் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் கலந்து கொண்ட போதிலும் மஹிந்தவின் சகோதரனான பசில் ராஜபக்ச உட்பட அவரது குழுவினர் கலந்து கொள்ளவில்லை. அரசியல் பிரச்சினை இருந்தாலும் குடும்ப நிகழ்வில் அனைவரும் கலந்து கொள்வது வழமையாகும். எனினும் குடும்பத்துக்குள் ஏற்பட்டுள்ள தீவிர பதவி மோதலே இந்த நிலைக்கு காரணம் என குறிப்பிடப்படுகின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட மோதல் தன்மை தற்போது மேலும் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. விடுதலை புலிகளின் முன்னாள் சமாதான பேச்சாளர் ஜனாதிபதி சட்டத்தரணியாக பதவியேற்பு. இலங்கை இனப்பிரச்சினை தொடர்பாக இந்தியாவில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் தமிழீழ விடுதலை புலிகளின் பேச்சாளராக கலந்து கொண்ட சிரேஷ்ட சட்டத்தரணி அருணாச்சலம் முத்துகிருஷ்ணன் ஜனாதிபதி சட்டத்தரணியாக பதவியேற்றிருக்கின்றார். யாழ்ப்பாணம் கொக்குவிலைச் சேர்ந்த அருணாச்சலம் முத்துகிருஷ்ணன் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமையன்று பிரதம நீதியரசர் நளின் பெரேரா முன்னிலையில் ஜனாதிபதி சட்டத்தரணியாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
நானூற்றி முப்பத்தி ஒன்பது பேருக்கு வடக்கு ஆளுநரினால் இன்று ஆசிரியர் நியமனங்கள் வழங்கி வைப்பு. வடக்கு மாகாணத்துக்கான ஆசிரியர்கள் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் கல்லூரியில் இடம்பெற்றிருக்கின்றது. வடக்கு மாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் கலந்து கொண்டு நியமன கடிதங்களை வழங்கி வைத்திருக்கின்றார். இதில் நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஆசிரியர்கள் நியமனங்களும் முப்பத்தி மூன்று தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் நியமனங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. யாழ் மக்களுக்கு ஏற்பட போகும் புதிய ஆபத்து. யாழ்ப்பாணத்தில் திட்டமிட்டு பொதுமக்களின் காணிகளை சுவீகரிக்கும் நடவடிக்கை தீவிரமாக இடம்பெற்று வருவதாக பலரும் குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கமைவாக நெடுங்குளம் பகுதியில் முன்னூறு பரப்பு காணியை அரசாங்கம் சுவீகரிக்க நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. குறித்த பகுதியில் நேற்று காணி அளவீடுகளை மேற்கொள்ள அதிகாரிகள் சென்றபோது அங்குள்ள மக்கள் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். இதனையடுத்து காணி அளக்கும் பணி நிறுத்தப்பட்டுள்ளது. நெடுங்குளம் பகுதியில் முன்னூறு பரப்பு காணியை சுவீகரிக்கப் போவதாக யாழ்ப்பாண பிரதேச செயலகத்தினால் காணி சுவீகரிப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிடப்பட்டிருக்கின்றது. சந்திரிகாவுடன் இணைய தயாராகும் மஹிந்த அணியின் விசுவாசிகள். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா ஆரம்பிக்க உள்ள புதிய அரசியல் கட்சியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் அங்கம் வகிக்கும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து கொள்ள உள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயற்பாடுகள் அதிருப்தியடைந்துள்ள சிலர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதுடன் அவர்களுடன் முன்னாள் ஜனாதிபதி தற்போது பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாக தெரிய வருகின்றது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தலைமையிலான அணியினர் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து செயற்படுவதை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா கடுமையாக எதிர்த்து வருகின்றார். மைத்திரி மஹிந்த கூட்டணியை எதிர்க்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொகுதி அமைப்பாளர்களில் பலர் சந்திரிகாவின் நிலைப்பாட்டுக்கு ஆதரவு வழங்கி வருவதுடன் இணைந்தும் செயற்பட்டு வருகின்றனர். வேக கட்டுப்பாட்டை இழந்து வயலுக்குள் பாய்ந்த ஜீப் ரக வாகனம் சாரதி படுகாயம். வவுணதீவு பகுதியிலிருந்து மணற்பிட்டி பிரதான வீதியினூடாக சென்ற ஜீப் ரக வாகனம் ஒன்று குறிஞ்சாமுனைக்கு இடைப்பட்ட பகுதியில் பாலத்துக்குள் பாய்ந்துள்ளதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாகவும் இந்த விபத்தில் வாகன சாரதி படுகாயமடைந்து உயிர் தப்பியுள்ளதாகவும் அவ்வழியே சென்ற பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இதன்போது வவுணதீவு போலீசார் குறித்த வாகனத்தை போலீஸ் நிலையம் கொண்டு சென்று மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தலைநகரில் இன்று சிக்கிய விபச்சார விடுதி பன்னிரண்டு பெண்கள் உட்பட பதினாறு பேர் அதிரடியாக கைது. கொழும்பு வெலிக்கடையில் முன்னெடுத்துச் செல்லப்பட்ட விபச்சார விடுதி போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. வோல்டர் குணசேகர மாவத்தையில் நடத்தி செல்லப்பட்ட விடுதியை இவ்வாறு சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றது. விபச்சார விடுதியை நடத்தி சென்ற இரண்டு சந்தேக நபர்கள் மற்றும் பன்னிரண்டு பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவிக்கின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று அளுத்கடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கோத்தபாயவுக்கு மஹிந்தவின் அதிரடி உத்தரவு. ஜனாதிபதி தேர்தலின் வேட்பாளராக போட்டியிட தயாராகுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனக்கு அறிவித்ததாக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். இதன் பின்னரே மக்கள் தயாரென்றால் நான் தயார் என கூறியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாராந்த சிங்கள பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் கோத்தபாய ராஜபக்ச இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். தனது அமெரிக்கா குடியுரிமை தொடர்பாக இருந்து வந்த சிக்கலான நிலைமையை தற்போது ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஊடகவியலாளர் சுகிதராஜன் படுகொலைக்கு நீதி கோரி யாழ் நகரில் இன்று ஆர்ப்பாட்டம். ஊடகவியலாளர் சுகிதராஜனின் படுகொலைக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. திருகோணமலையிலிருந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சுகிர்தராஜனின் பதிமூன்றாவது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவாக யாழில் அமைக்கப்பட்ட தூபி முன்பாக இன்று காலை அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இதன்போது தூபிக்கு மலர் மாலை அணிவித்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. வீட்டு உரிமையாளர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த மின்சார பட்டியல். கேகாலை வீடு ஒன்றுக்கு வழங்கப்பட்ட மின்சார பட்டியலை பார்த்து அதன் உரிமையாளர் அதிர்ச்சியடைந்திருக்கின்றார். மாவனல்லை பதுரியா பாடசாலை மாவத்தையில் அமைந்துள்ள வீடு ஒன்றுக்கு எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபா பெறுமதியான மின்சார பட்டியல் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டுக்கு ஏனைய மாதங்களில் தொண்ணூறு மற்றும் நூறு ரூபாய் அளவிலான மின்சார பட்டியல் கிடைப்பதாகவும் வீட்டில் மூன்று அலைகளே உள்ளதாகவும் வீட்டு உரிமையாளர் குறிப்பிடுகின்றார். வீதியை விட்டு விலகி தடம் புரண்ட பார ஊர்தி கோர விபத்து. கால்நடைக்கான தீனிகளை ஏற்றிச் சென்ற பார ஊர்தி வீதியை விட்டு விலகி குடைசாய்ந்தது. இந்த விபத்து நுவரேலியா தலவாக்கலை பிரதான வீதியில் ரதல்ல குறுக்கு பாதையில் நடைபெற்றிருக்கின்றது. திசமக ராம பகுதியிலிருந்து அக்கரப்பத்தனைக்கு சென்ற பார ஊர்தியே விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. பார ஊர்தியில் பயணித்த சாரதியும் உதவியாளரும் காயமடைந்தனர். நானுஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது எதுவும் பௌத்தர்களின் பிரதான பூமி அல்ல. தமிழர்கள் நூற்றாண்டு காலமாக வாழும் யாழ் நெடுந்தீவில் இப்படியொரு நிலை.
நள்ளிரவில் தீப்பற்றி எரிந்த முச்சக்கர வண்டி, இனம் தெரியாத நபர்கள் கைவரிசை. வவுனியா ஓமந்தை மருதகுளம் பகுதியில் நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் இனம் தெரியாத நபர்களினால் முச்சக்கர வண்டி தீ வைத்து எரிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. எதிர்வரும் தேர்தலில் மஹிந்த தரப்புக்கு எதிராக களமிறங்கும் மெகா கூட்டணி, இருபத்தி ஒரு எம்பிக்களும் களத்தில். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு எதிராக இன்னும் இரண்டு மாதங்களுக்குள் கூட்டணியொன்றை உருவாக்கியுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பாதுகாப்பதற்காக அமைப்பு தெரிவிக்கின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பாதுகாப்பதற்கான அமைப்பின் காரியாலயத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அந்த அமைப்பின் உறுப்பினர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். இந்த கூட்டணியில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இருபத்தி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அறுபத்தி ஐந்து தொகுதி அமைப்பாளர்களும் இணைத்துக் கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவிகளுக்காகவே தேசிய அரசாங்கம், டலஸ் சாடல். அமைச்சரவை பதவிகளை அதிகரிக்கவே தேசிய அரசாங்கம் உருவாக்க ஐக்கிய தேசிய கட்சி பாடுபடுவதாக தெரிவிக்கின்றார் டலஸ் அழகப்பெரும. நாட்டின் முன்னேற்றத்துக்காகவன்றி தேசிய அரசமைப்பதனூடாக அமைச்சு பிரதியமைச்சு மற்றும் இராஜாங்க அமைச்சுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவே இந்த முயற்சி இடம்பெற்று வருவதாக அவர் விளக்கம் அளிக்கின்றார். பத்தொன்பதாவது திருத்தச் சட்டத்துக்கு அமைவாக அமைச்சர்களின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்பட்டுள்ள அதேவேளை தேசிய அரசாங்கம் அமையும் பட்சத்தில் அதனை நாற்பத்தி ஐந்தாக உயர்த்த முடியும் என்பதன் பின்னணியில் ரணில் அரசு தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதுடன் ஐக்கிய தேசிய கட்சியின் பின்வரிசை உறுப்பினர்கள் அழுத்தம் கொடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஞானசாராவை விடுவிக்க சகல மத தலைவர்களும் இணக்கம், துமிந்த சில்வா. நீதிமன்ற அவமதிப்பின் பின்னணியில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் வைத்து பராமரிக்கப்பட்டு வரும் ஞானசாராவை விடுவிக்க சகல மத தலைவர்களும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கின்றார் துமிந்த திசநாயக்கா. ஞானசாராவின் விடுதலை மையமாக கொண்டு பல்வேறு சிவில் சமூக நடவடிக்கைகள் திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டுள்ளதுடன் இன்றும் கோட்டை புகையிரத நிலையம் முன்பாக அவரது சகாக்கள் கவனஈர்ப்பு போராட்டமை நடத்தியிருந்தனர். பாதுகாப்பு செயலாளரை பதவி நீக்க கோரும் விமல். இராணுவத்தில் ஒருவர் இணைந்ததற்காக அவர் யுத்த வீரர் ஆகிவிட மாட்டார். இராணுவத்தில் இருந்தாலும் குற்றம் செய்பவர்கள் தண்டிக்கப்பட வேண்டுமென பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்த கருத்துக்கள் ஆபத்தானவை என கூறி அவரை உடனே பதவி நீக்குமாறு ஜனாதிபதியை வலியுறுத்தி இருக்கின்றார் விமல் வீரவன்ச. இராணுவத்தில் உள்ள அனைவரையும் யுத்த வீரர்கள் என அழைப்பது தவறு. அடிப்படையிலேயே பாதுகாப்பு செயலாளர் கேமசிறி பெர்னாண்டோ இவ்வாரம் நாளாந்த கல்லூரியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் வைத்து தெரிவித்திருந்தார். இராணுவத்தில் இருந்து கொண்டு ஒரு கிராமத்துக்குள் புகுந்து கொலை செய்தவரை யுத்த வீரராக கணிப்பதில்லை என அவர் விளக்கமளித்துள்ளமையானது தமிழ் டயஸ்போரா அமைப்புகளுக்கு சாதகமான கருத்தென விமல் வீரவன்ச மற்றும் கம்பன்பில தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் எழுநூறு ரூபாவாக உயர்வு. ஆயிரம் ரூபா சம்பள உயர்வு கோரி தோட்ட தொழிலாளர்கள் போராடி வரும் நிலையில் சம்பளத்தை எழுநூறு ரூபாவாக உயர்த்த இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிராந்திய தோட்ட உரிமையாளர் அமைப்பு இதனை தெரிவிக்கின்றது. இதன் அடிப்படையில் தினசரி அடிப்படை சம்பளம் அறுநூறு ரூபாவிலிருந்து எழுநூறு ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளதுடன் ஏனைய கொடுப்பனவுகளும் இணைக்கையில் எண்ணூற்றி ஐம்பது ரூபா வரை இந்த தொகை உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்கள் தொழிற்சங்கத்துடன் இதற்கான இணக்கம் எட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. காத்தான்குடி தள வைத்தியசாலையின் ஆண்கள் சிகிச்சை விடுதி திறப்பு. காத்தான்குடி தள வைத்தியசாலையில் அமைக்கப்பட்ட ஆண்கள் சிகிச்சை விடுதி ஆளுநர் கலாநிதி ஹிஸ்புல்லாவினால் திறந்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு காத்தான்குடி தள வைத்தியசாலையில் அவசிய தேவைக்காக காணப்பட்ட ஆண்கள் சிகிச்சை விடுதி பாத்திமா பவுண்டேஷனின் அனுசரணையில் அமைக்கப்பட்டு இன்று பொது நோயாளிகளின் பயன்பாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டது. காத்தான்குடி தள வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் யஃபீர் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் ஹிஸ்புல்லா பிரதம அதிதியாக பங்கேற்று இந்த வைத்திய பிரிவினை திறந்து வைத்திருக்கின்றார். இந்த நிகழ்வில் பாத்திமா பவுண்டேஷனின் பணிப்பாளர் சஹாப்தீன் இக்ராம், சமூக செயற்பாட்டாளர் ஃப்ராஸ் நவாஸ், வைத்திய அதிகாரி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது கிழக்கு மாகாண ஆளுநருக்கு காத்தான்குடி தள வைத்தியசாலையினால் அவரின் சேவைகளை பாராட்டி நினைவு சின்னம் வழங்கி கௌரவித்தமை குறிப்பிடத்தக்கது. அடிப்படைவாத அச்சுறுத்தல் முல்லைத்தீவு ராஜமகா விகாரைக்கு போலீஸ் இராணுவம் பாதுகாப்பு. முல்லைத்தீவு நாயாறு குருகந்த ராஜமகா விகாரைக்கு போலீஸ் மற்றும் இராணுவ பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடிப்படைவாத குழுக்களினால் விகாரைக்கு மேற்கொள்ளப்படும் தாக்குதல்களை தடுப்பது இதன் நோக்கம் என கூறப்படுகின்றது. தான் விடுத்த வேண்டுகோளின் பேரில் இவ்வாறு விகாரைக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அந்த விகாரையின் விகாராதிபதி கொழும்பு மேதாலங்க தேரர் அறிவிக்கின்றார். முல்லைத்தீவு ராஜமகா விகாரை கடந்த கிபி மூன்றாம் நூற்றாண்டில் ஆரம்பிக்கப்பட்டது எனவும் இந்த விகாரை அமைந்துள்ள பகுதி தற்பொழுது தொல்பொருள் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக தேரர் குறிப்பிடுகின்றார். முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் பதற்றம், இராணுவ முகாம்கள் தீவிர பாதுகாப்பில். முல்லைத்தீவு கேப்பாப்புலவு குடியிருப்பாளர்கள் இராணுவ முகாமுக்கு முன்பாக எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் இராணுவ முகாமின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இராணுவ முகாம் அமைந்துள்ள காணி தங்களுடையது என்றும் அதனை உடனடியாக தங்களுக்கு மீளவும் திரும்பித் தருமாறு கோரியும் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் கடந்த பல மாதங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்றும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையிலேயே போலீசார் வீதி தடுப்புகளை அமைத்து எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் இராணுவ முகாமுக்குள் உள்நுழையாதவாறு தடுத்துள்ளனர். இதனால் அங்கு சற்று பதற்றமான நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது.
இலங்கையை அச்சமுற வைக்கும் ஆலயங்கள் மீதான தாக்குதல். மாத்தளையில் முஸ்லிம் இளைஞரால் புத்த சிலை உடைப்பு. இலங்கையில் அடுத்தடுத்து முஸ்லிம்களால் உடைத்தெறியப்படும் புத்த சிலைகள், இதை ஊக்குவிப்பது இஸ்லாமிய அரபு கல்லூரிகளா? மாத்தளையில் முஸ்லிம் இளைஞர்கள் சிலை தகர்ப்பு. கடந்த மாதம் மாவனல்ல கேகல்ல பகுதியில் ஒரே நாளில் நான்கு புத்த சிலைகள் உடைப்பு. இதன்போது இஸ்லாமிய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து குற்றப்புலனாய்வுத்துறை போலீசார் அவர்களிடம் விசாரணை செய்தபோது பல அதிர்ச்சிமிக்க இஸ்லாமிய பயங்கரவாதம் உருவாக்க தயாராக உள்ளதை கண்டறிந்து இலங்கை பௌத்த தமிழ் மக்களின் மத வழிபாட்டு தலங்களை தாக்கக்கூடியவாறு பெரும் ஆயுத கிடங்கு ஒரு பயிற்சியை மாதக்கணக்கில் கொடுக்கக்கூடியவாறு வெளி தொடர்பின்றி புத்தளம் வண்ணாத்திவில்லு பகுதியில் முஸ்லிம் உரிமையாளரின் தென்னந்தோப்பில் கண்டறியப்பட்டது. இதில் இன்னும் நான்கு முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மதவாத தாக்குதல்களை செய்வதற்கு முஸ்லிம்கள் அதிகமாக அரபு கல்லூரிகளை வைத்துள்ள கிழக்கு மாகாணத்தில் கிண்ணியா, மூதூர், காத்தான்குடி, ஏறாவூர், ஓட்டமாவடி, கல்முனைக்குடி, சம்மாந்துறை, அக்கரைப்பற்று, பேருவளை, கண்டி, பாணாந்துறை, புத்தளம், வவுனியா, நீராவிப்பிட்டி போன்ற பகுதிகளில் இருந்து முஸ்லிம் மாணவர்களை மூளைச்சலவை செய்யும் அளவு மாற்று மத ஆலய சிலைகளை உடைக்கவும் போன்ற நுணுக்கமான செயற்படும் புத்தகங்களும் புத்தளத்தின் ஆயுத கிடங்கள் பொதியாக மீட்கப்பட்டிருக்கின்றது. இதனால் இலங்கை அரசு கடுமையான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. இனி இலங்கையில் அரபு கல்லூரிகள் திறக்க முடியாது, இலங்கை அரசில் பதியப்பட வேண்டுமென அதிரடி உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உத்தரவு திடீரென்று வரும்போது மற்றுமொரு பௌத்த பண்டைய காலத்து தேவாலயமான மாத்தளை மாவட்டத்திலுள்ள ராஜமிகா விகாரை இரு புத்தர் சிலைகள் நேற்று உடைத்து தமது மத தீவிரவாதத்தை வெளிக்காட்டியிருக்கின்றனர். இந்த சிலைகளை உடைத்ததில் மற்றுமொரு பிரதான குற்றவாளி இளைஞனை கைது செய்து பிடித்து பௌத்த இளைஞர்கள் தாக்கி போலீசில் பிடித்தும் கொடுத்திருக்கின்றனர். மண்முனைப்பற்று பிரதேச பொங்கல் விழா சிறப்பாகவும் கோலாகலமாகவும் ஆரம்பமாகி நடைபெற்றிருக்கின்றது. மண்முனைப்பற்றில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி. Welcome Tamil TV செய்தி பிரிவு.